Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா பொல பொலன்னு உதிரியான நல்லா சுவையான அரிசி உப்புமா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வருங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். அப்படி சைட் டிஷ் வேணும் அப்படின்னா மாங்காய் தொக்கோ அல்லது தக்காளி தொக்கோ அல்லது நல்லா சூடான ரசம் இருந்தால் கூட போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த ஈஸியான டேஸ்டியான அரிசி உப்புமா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு கப் பச்சரிசி கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. இது ரெண்டையும் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி போக நல்லா வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு ஃபேன் காற்றுல ஆற விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சரிசியும் துவரம்பருப்பையும் ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு அதில் போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவையாக செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை வந்து வறுத்துக்கோங்க. பச்சரிசியில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சரிசி எனக்கு பிடிக்காதுன்றவங்க அதுக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசி கூட பயன்படுத்திக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரிசி, துவரம்பருப்பு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு ரவையாக பொடிச்சு கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற விட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு அந்த ரவையை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நம்ம வந்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் உப்புமா செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுத்து சூடாக ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு ரவையாக வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உப்புமா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் நல்லா 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே ரவையை பொடிக்கும் போதே கூட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம் அப்படின்றனால 2 காஞ்ச மிளகாய் போதுங்க. இதெல்லாம் பருப்பெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வறுப்பட்டு வந்ததும் இதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணின்றது கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதி வந்ததும் சிம்மில் வச்சுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா ரவை, அதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்க இந்த ஒரு கப் வந்து கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு அரிசி இருக்குங்க. இது தாராளமாக 2 பேர் அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் அரிசி உப்புமா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நார்மலாக எப்பயும் சாப்பிட்றத விட கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததும் இதை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன். மூடி வச்சு ஒரு 4-5 நிமிஷம் இது வந்து வேகட்டும். இந்த அரிசி உப்புமாக்கு எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக ரசம் தாங்க சூடாக வைப்பாங்க அம்மா. நல்லா சூடாக ரசத்தை இது மேலே ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே அத்தை வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு சைட் டிஷ்ஷாக மாங்காய் தொக்கோ அல்லது தக்காளி தொக்கோ வச்சு சாப்பிடுவோம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இது தனியாக சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 4-5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் மட்டும் வச்சு வேக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். தேங்காயோட டேஸ்ட்டும் அதில் இருக்கும். நான் இன்றைக்கி வெங்காயம் எதுவும் சேர்க்கலைங்க. விருப்பப்படுறவங்க இதில் வெங்காயம் சேர்த்து வதக்கி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சிம்மில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேகட்டும். 4 நிமிஷம் வெந்ததும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உப்புமாவை செஞ்ச உடனே சாப்பிட்றத விட இதை மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அரிசி உப்புமா ரெடி ஆயிரும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பரான சுவையான அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டிஃபனுக்கு, காலையில் டிஃபனுக்கோ அல்லது நைட் டிஃபனுக்கோ செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஆப்டான ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி மாங்காய் தொக்கோட சர்வ் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த அரிசி உப்புமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.